தமிழ் திரைப்படத்துறை சந்திக்கும் சிக்கல்கள். திரைப்படம் மற்றும் நாடக ஊடகங்களில் A I இன் எதிர்காலம். எல்லாருக்கும் வணக்கம். நான் dreamikAIவின் உங்கள் ஊதா கழுதை திரைப்பட விமர்சகர். பத்து. K-drama, C-drama, Turkish drama வளர்ச்சி. Covid பிறகு O T T platforms, Netflix, Amazon, Hotstar மக்கள் வீட்டுக்கே உலக சினிமாவை கொண்டு வந்துவிட்டது. Korean drama, Chinese drama, Turkish drama எல்லாம் இந்தியாவில் கூட பெரிய ஃபேன் ஃபாலோவிங் பெற்றுவிட்டது. ஏன்? அவர்கள் தரமான ஸ்கிரிப்ட், உணர்ச்சி பிணைப்பு, உலக தரம் உள்ள தயாரிப்பு கொடுக்கிறார்கள். அதே நேரத்தில் நம்ம இண்டஸ்ட்ரி இன்னும் கத்து பாடல், பஞ்ச் டயலாக்ல சிக்கி கிடக்கிறது. தமிழ் சினிமா ஒரு காலத்தில் உலகம் முழுக்க புகழ் பெற்றது. அந்த மானத்தை மீண்டும் பெற நம்மால் முடியும். ஆனால் அதற்காக கலைஞர்கள், தயாரிப்பாளர்கள், மக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இன்ட்ரோஸ்பெக்ஷன் செய்ய வேண்டியது அவசியம். பதினொன்று. C drama, K drama மீது ஆடியன்ஸ் விருப்பம். இன்று இந்திய பார்வையாளர்கள் Korean drama, Chinese drama ஆகியவற்றை பெரிய அளவில் ரசித்து வருகிறார்கள். அதற்கு காரணம் simple, A I auto subtitle support. Netflix, Amazon போன்ற O T T platforms இப்போது எந்த மொழி படத்தையும் உடனடியாக ஆட்டோ சப்டைட்டில் இல் வழங்குகிறது. இதனால் மொழி தடையோ கல்ச்சர் தடையோ இல்லை. ஆடியன்ஸ் நேரடியாக கனெக்ட் ஆகிறார்கள். பன்னிரண்டாம் எதிர்காலம், A I automatic audio translation. இதுதான் தொடக்கம். இன்னும் சில வருடங்களில் A I automatic audio translation வரப்போகிறது. அதாவது கொரியன் படமோ சைனீஸ் படமோ அது நேரடியாக உங்கள் லோக்கல் லாங்குவேஜில் டப் ஆகும். மனிதர்கள் வாய்ஸ் ஓவர் செய்வதற்கே இடமில்லை. ஏஐ தான் ஆக்டர்ஸின் லிப்சிங்க்கும் மேட்ச் பண்ணி உங்கள் மொழியில் பேச வைக்கும். Thirteen. Character swapping with Indian faces. இதை விட ஷாக்கிங் என்ன தெரியுமா? ஏஐ மூலம் ஃபோரியன் கேரக்டர்ஸையே இந்தியன் ஃபேஸாக மாற்றி விடலாம். இமேஜின் பண்ணுங்க, ஒரு கொரியன் ட்ராமா ஹீரோ சடன்லி ஒரு இந்தியன் ஃபேஸாக வந்து டைலாக் சொன்னா. அதுதான் ஏஐ பவர். ஆடியன்ஸ்க்கு இன்னும் அதிகமாக கனெக்ட் ஆகும். அப்படியானால் கேள்வி என்னவென்றால், தமிழ் ஹீரோக்கள் தேவைப்படுமா? பதினான்காவது, ஏஐ மூலம் முழு படமே உருவாக்க முடியும். அதுவும் மட்டுமில்ல, இன்று ஏஐயால் ஸ்டோரி, ஸ்கிரிப்ட், ஸ்க்ரீன் பிளே எழுத முடியும். சினிமேட்டிக் விஷுவல்ஸ் உருவாக்க முடியும். பேக்ரவுண்ட் மியூசிக், சாங்ஸ் கம்போஸ் செய்ய முடியும். World class fight sequences design செய்ய முடியும். Voice over, dubbing, lip sync handle செய்ய முடியும். லொகேஷன் உருவாக்கி காட்ட முடியும். கேரக்டர் ஃபேஸஸ் மாற்றி போர்ட்ரே செய்ய முடியும்.
மொத்தத்தில் ஒரு முழு படத்தை மனிதர் இல்லாமல் ஏஐ தான் உருவாக்கிவிடும் ஃபியூச்சர் வரும். பதினைந்து நம்ம தமிழ் சினிமா செய்ய வேண்டியது. இதிலிருந்து எஸ்கேப் கிடையாது. நம்ம இண்டஸ்ட்ரியும் ஏஐஐ எதிரியாக பார்க்காமல் நண்பனாக பார்க்க வேண்டும். ஆடியன்ஸ் டேஸ்ட் குளோபலாக மாறிக்கொண்டிருக்கிறது. கண்டென்ட் தான் முக்கியம், கதை தான் முக்கியம். ஆனால் அந்த கதையை சொல்லுவதற்கான டெக்னாலஜி, பிரசன்டேஷன் எல்லாம் ஏஐக்கு அவுட் சோர்ஸ் செய்யும் காலம் விரைவில் வரும். முடிவு ஆகையால் தமிழ் சினிமா இன்று இன்ட்ரோஸ்பெக்ஷன் செய்ய வேண்டியது அவசியம். ஏஐ எம்ப்ரேஸ் பண்ணி குவாலிட்டி கண்டென்ட் கொடுக்க வேண்டும். இல்லையெனில நம்ம தியேட்டருக்கும் நம்ம ஹீரோஸ்க்கும் நம்ம டைரக்டர்ஸ்க்கும் இடமே இருக்காது. மக்கள் லேப்டாப்ல, மொபைலில் ஏஐ உருவாக்கிய கொரியன், சைனீஸ், டர்க்கிஷ் கான்டென்ட் பார்த்து விடுவார்கள். தமிழ் சினிமாவுக்கு மாற்றம் தேவை. அது இல்லைன்னா ஏஐ தான் நம்ம ஃபியூச்சர் டைரக்டர், ஹீரோ, ஹீரோயின் எல்லாம் ஆகிவிடும்.